இப்போ அந்த பாறை கிண்ணங்கள் தோன்ற காலத்திற்கு முற் முற்பட்ட காலத்தில் இந்த இங்கே இருக்கிற பா நிறைய பாறைகளை அந்த மாதிரி பாறை கிண்ணங்கள் இங்கே இருக்குது.
ஆ ஆ
இப்போ இதோடைய வயதை நம்ம வந்து எப்படின்னு பார்த்துக்கணும்.
ம் ம்
இப்போ ஆதியில் இங்கே மனிதன் வந்து மலை, குகை இந்த மாதிரி இடத்துல வாழ்ந்து அவங்க வந்து மடிஞ்சிருக்கலாம்.
ம் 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 ம்
இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கிழவி குகைன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த குகை.
இந்த
இந்த குகைக்குள்ளே தான் நம்ம வந்து இப்போ நிற்கிறோம்.
இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது மூடப்பட்டதாக சொல்லியிருக்கு.
ம்
இதில் தான் படி இருந்திருக்கணும், இதுதான் படி இருக்கணும்.
லைட் அடி, நல்லா கிட்ட போய் அடி. ரொம்ப கத்துது
குன்னத்தூர் குன்னத்தூர் பாண்டியராஜாவோட திருவிழா பார்த்தோம் பார்த்தீங்களா?
ம்
இந்த குகை என்பது பாருங்க, வௌவால் முழுக்க இந்த குகை என்பது நெல்லையப்பர் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு ஒரு மறைமுகமான ஒரு பாதையா சொல்லலாம்.
ம் பயப்பட பயப்படாதீங்க, வவால் வவால். ம் ம்
வேலனுடைய அடையாளம் இருக்கா? வேலோட அடையாளம் இருக்கு, வேலோட அடையாளம் இருக்கு.
இந்த இந்த
இங்கிட்டு வாங்க, உள்ள வாங்க லேசா. இதுல பாருங்க ஒரு
நல்லா பாருங்க, வேல் நல்லா இந்த கூர்மையா இருக்கு பாருங்க, வே ஈட்டி.
வேலு, வேலோட அடையாளம் சகோதரா.
ஆ ஆ ஆ ம் ஐயோ ரொம்ப கத்து தலைவா.
இன்னொரு விஷயம் கேளுங்க, இந்த பக்கம் பாருங்க, இது இது உடைஞ்சிருக்கதா இல்ல?
வவால் வவால்
உள்ள போ.
அவர் வேலையே அதான்.
ஐயோ, இதுதான் எனக்கு அங்க குத்துனுச்சு.
போகிறோம். அது இப்போ அந்த குகை பேர் என்ன பேர் சொன்னார்?
பாட்டி போகும்.
கிழவி குகையா?
வாங்க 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 பாப்போம்.
கிழவி இருக்குமா உள்ள?
கிழவி குகைன்னு சொல்கிறாங்க. இந்த குகைக்கும் நெல்லையப்பர் கோயிலுக்கும் இங்கேருந்து சுரங்க பாதை இருக்கிறதாக சொல்லப்படுது. அது அடைச்சிருக்கு, கல்லை வச்சு அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் அதை பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம்.
சொல்றேன்ல, அதாவது இது வந்து என்னன்னா, முன்ன வந்து இந்த வழியாக ஒரு குகை வழியாக ஒரு நெல்லையப்பர் கோயிலுக்கு செல்லலாம் ஒரு கருத்துக்கள் வாய்
இருந்திருக்கலாம் சகோதரா, இருந்திருக்கலாம். அப்ப இப்படி இறங்கும் போது இப்படி இறங்கிருவோமா? ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலை, இங்கே மேலே இருக்கிற அந்த மலை மலை முழுக்க முழுக்க வரலாற்று தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
எது அதெல்லாம் இரு இருட்டோம் இருட்டோம்.
குன்னத்தூர் மக்கள் கூட
ஏன்னா இது அகழ்வாராய்ச்சி பகுதியாக அறிவிக்கப்பட்டு இருக்குது.
கும்பிட்டு அந்த ஓட்டோடு
ஆனால் வந்து பெரும்பாலான வந்து இங்கே அதிகமாக நடமாட்டம் கிடையாது, மனித நடமாட்டம் கிடையாது.
ம் நேற்று போன முடியும்.
நேற்று போய் கும்பிட்டாங்க.
உள்ளூர் மக்கள் தான் வருவாங்க.
அவ்வளோதான் அவ்வளோ.
தொல்லியல் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இது வந்து ஒரு
மேல வரைக்கும் அவங்க வரமாட்டாங்க.
ம்
சுற்றுலா தலவாக மாற்றுறதுக்கு அரசு எந்த முயற்சி எடுக்கலை.
அந்த பாறை ஒன்று வச்சுக்கலாம். இது வந்து மக்கள் மேல ஒரு மலைக்கு, அதாவது மலை குன்றுல குகைக்குள்ள ஒரு வாளிகள் புதைக்கப்பட்ட இடம்.
ஆனால் இங்கே நிறைய முதுமக்கள் இந்த மலை குன்றுகளை சுற்றி நிறைய முதுமக்கள் தாளிகள், பானை ஓடுகள் இதெல்லாம் எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
ம்
இன்றைக்கி ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு இதை வந்து சுற்றி வேலி போட்டு இது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்பட்டு இங்கே வந்து ஒரு அறிவிப்பு பலகையும் வச்சுருக்காங்க.
நீங்க சொன்னீங்க காலைல பூஜை நடக்கும்,
இங்கே வந்து யாரும் பிற யார் பிற யார் வந்து மண்
ம் அதான் அதான்
அது ஆமா
குழி தோண்டவோ அரசு அனுமதி பெறாமல் இந்த நிலத்துக்குள்ளே வந்து யாரும் வந்து எந்த ஒரு பொருளையும் தோண்டி எடுப்பதற்கோ வீடு கட்டுவதற்கோ அனுமதி கிடையாது அப்படின்றதாக வந்து அரசு அறிவிப்போடு இந்த பகுதி ஃபுல்லாக பாதுகாக்கப்பட்டு வருது. இப்போ இது ஆதி காலத்திலே வந்து மக்கள் முழுக்க முழுக்க பழந்தமிழர்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான நிறைய நம்ம பார்த்தோம்.
இந்த குகை தானே?
பாறை கிண்ணங்கள், அந்த பாறை கிண்ணங்களுடைய வயதே வந்து
அப்படியா? அப்போ இறங்க
இருந்தவும் அப்படி மூடுறதாகவும் ஒரு வரலாறு.
ரெண்டு லட்சம் ஆண்டுகளாக சொல்லப்படுது.
இதை வச்சு மூடிருக்காங்களா?
ஏற்கனவே நம்ம பார்த்தோம்.
ஆ வாடா.
ப இப்போ தற்போது வெளிநாட்டு அறிவியல் விஞ்ஞானிகள் வந்து பழனியில் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க
ம்
அதாவது குகைக்கு தெரிஞ்சுக்கும் போது இது ஒரு குகை மாதிரி தான் இருந்துச்சு.
மாணவர்கள் அனுமதியோட.
பாறைகள்ல உருண்டு
ம் ம் ம்
இப்போ
மலைகள் அப்படி பாறைகள்லாம்
இந்த
அந்த பாறை
இருந்து
ஆ
கிண்ணங்கள் தோன்ற காலத்திற்கு முற்
குகை மாதிரி இருந்ததுதான்.
ஆ
முற்பட்ட காலத்தில் இந்த இங்கே இருக்கிற பா நிறைய பாறைகளை அந்த மாதிரி பாறை கிண்ணங்கள் இங்கே இருக்குது.
பாறைகள் வீடியோ எடுக்கும்போது உருண்டுரும்ல,
இப்போ இதோடைய வயதை நம்ம வந்து எப்படின்னு பார்த்துக்கணும்.
ம் ம்
கீழே தான் இருக்கு.
இப்போ ஆதியில் இங்கே மனிதன் வந்து மலை, குகை
ம்
இது ஒரு குகை மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த மாதிரி
ம்
கல்ல அப்படி சறுக்கி விழுந்துருக்கா,
இடத்துல வாழ்ந்து அவங்க வந்து மடிஞ்சிருக்கலாம்.
ம் ம்
பார்க்கும்போது குகை மாதிரி கீழே விழுந்ததுதான் குகை மாதிரி.
நிறைய மர மனிதர்கள் வாழ்ந்திருக்கான நிறைய தடயங்கள், எச்சங்கள் இருக்குது. அதனால தான் வந்து இது வந்து தொல்லியல் துறையை கையில் எடுத்து
அதாவது நெல்லையப்பர் கோயிலுக்கு இந்த வழியாக தான் சென்று ஆகும்.
ம்
இந்த மாதிரி ஒரு குகை அடையாளம் இருக்கு.
இது ஆய்வுக்கு உட்பட்ட பகுதி அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க.
ம்
அந்த காலத்துல ரெண்டு கள்ளத்துக்கே இருந்தாங்க.
இது வெறும் அறிவிக்கப்பட்டமில்ல, இது பொதுமக்கள் பார்வைக்கும் கொண்டு போனோம். ஏன்னா இது வந்து எல்லா மக்களும் இப்படி ஒரு இடம், இப்படி ஒரு இது இருக்கிறதாக எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிறது. அரசு இதை கவனத்தில் கொண்டு இங்கே மக்கள் வந்து வந்து போகிறதுக்கான ஏற்பாடுகளை, வழித்தடங்களை உருவாக்கி அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றணும்.
திடீர் திடீர்னு காட்டு விலங்குகள் இருக்கலாம்ல,
இருக்கலாம்.
இப்போ இருக்கிற இந்த நவீன டிஜிட்டல் காலத்தில் வந்து எல்லா சமூக மக்களும் இளைஞர்களும் நிறைய வந்து மது
இருக்கலாம்ங்கிற ஒரு கருத்துக்கள். முன்னால் நாங்கள் வரும்போது கை கை தட்டி சத்தம் போட்டு ஊன்னு சொல்லுவோம்.
இந்தாங்க பாருங்க, அப்படி சின்ன சின்ன கள்ளத்துக்கு
போதை இதில் அடிமை கவனம் வந்து திசை திருப்பப்படுது. சினிமா காட்சி காட்சி ஊடாக இந்த மாதிரி வரலாற்று செய்திகளை மக்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அரசும் இதை கவனத்தில்
இந்த
அதாவது மூடி மறைந்ததாகவும் மூடி மாதிரி இருந்து
எடுத்துகிட்டு இது மாதிரி மிக இடங்களை பராமரித்து பாதுகாத்து அது வந்து வரலாற்று தலமாக மாற்றுச்சுன்னா இன்னும் மக்கள் விரும்பி நிறைய அங்கே வருவாங்க.
இந்த வழியாக ஒரு குகைகள் இருந்ததாகவும் சொல்லி ஒரு சரித்திரம் இருந்திருக்கு, வரலாறு.
அதுக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து தொடர்ச்சியாக செய்யணும். இங்கே எடுக்கப்பட்ட இந்த பகுதியில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான எல்லா பொருட்களையும் இந்த பகுதியிலே ஒரு அருங்காட்சியகம் அமைச்சு வச்சாங்கன்னா இங்கே வர்ற வரக்கூடியவர்கள் இது பார்வைக்கு வச்சாங்கன்னா இன்னும் வந்து இது
பண்றது சே டார்ச் இருக்கா? ஆனால் ஏதோ மூடி போட்ட மாதிரி இருக்கு.
ஆ
சிறப்பாக இருக்கும்.
இதில் ஒரு படியோட இருந்திருக்கலாம் கீழே.
ஏன்னா மிக முக்கியமான ஒரு
ம்
என்ன ஒரு அதான் எனக்கு சிறு பிள்ளையில இருக்கும்போது கொஞ்சம் உள்ள வரைக்கும் இருந்தது,
வரலாற்று சாட்சியாக இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இந்த மலைக்கு வந்து
ம் ம்
கொஞ்சம் ஒரு ஆழமா இருக்க மாதிரி இருக்கும்.
நெருங்கி வந்துட்டோம், கோயிலுக்கு வந்துட்டோம், கோயிலுக்குள்ளே தான் இருக்கோம்.
இது வந்து அந்த மேல
போட்டோ எடுத்துக்கோ.
இந்த சகோதரா
உள்ளது இருக்கும்.
ஆ
இங்கே வாங்க, இருட்டுங்களே, இது எடுங்க, முக்கியமானது.
அப்பா இதுதான் குகையா?
தலைவா.
குன்னத்தூர் மலை. இங்கேயும் இந்த குகைகள் வந்து ஒரு ஒரு நாலு மீட்டருக்கு பிறகு வந்து அது மூடப்பட்டதாக வந்து தெரியுது. இங்கிட்டு வளைக்கு வளைக்கு லைட் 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 ஆட்ட இருக்கு.
தள்ளு தள்ளுங்க தள்ளுங்க, லைட் அடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கிழவி குகைன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த குகை.
இந்த
இந்த குகைக்குள்ளே தான் நம்ம வந்து இப்போ நிற்கிறோம்.
இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது மூடப்பட்டதாக சொல்லியிருக்கு.
ம்
இதில் தான் படி இருந்திருக்கணும், இதுதான் படி இருக்கணும்.
லைட் அடி, நல்லா கிட்ட போய் அடி. இங்கே மூடி இருக்காங்க.
இந்த எல்லாம் போட்டு மூடி இருக்கு பார்த்தீங்களா? இந்த குகையோட
என்ன தலைவா, வா, இப்படி ஒரு தடை இருந்திருக்காங்க, எதுவுமே காணோம்.
இல்லை சகோதரா, இது வந்து இந்த குகை வந்து செவி வழி செய்தி அந்த செதுக்கப்பட்டதற்கான அடையாளம் தான் இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? செதுக்கப்பட்டதற்கான அடையாளம் புரிஞ்சு நல்லா பாருங்க, பக்கத்தில் எடுங்க சொல்றேன்.
சரி. ம் ம்
இது செதுக்கப்பட்டு இந்த இடத்துல வெறும் குகை மட்டும் செய்யணும்னு அவசியம் கிடையாது.
சரி.
இங்கே உள்ளவங்க என்ன சொல்றாங்க, இந்த குன்னத்தூர் பாண்டியராஜா குன்னத்தூர் குன்னத்தூர் பாண்டியராஜாவோட திருவிழா பார்த்தோம் பார்த்தீங்களா?
ஏய், ரொம்ப கத்து தலைவா. ஆ
இந்த குகை என்பது பாருங்க, வௌவால் முழுக்க இந்த குகை என்பது நெல்லையப்பர் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு ஒரு மறைமுகமான ஒரு பாதையா சொல்லப்படுது.
ஆ பயப்பட பயப்படாதீங்க, வவால் வவால். ம் ம் ம்
நெல்லையப்பர் கோயிலுக்கும் இந்த குன்னத்தூர் மலைக்கும் சுரங்க பாதை இருந்ததாத்தான் செவிவெளி செய்தி.
ம் ம்
அதற்கான சான்று நீங்க இயல்பாவே அமைஞ்சிருந்தா வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த பாருங்க, ஒத்தியில கடப்பாறை போட்டதுக்கான சான்று இருக்கா?
ம்
இது உடைச்சிருக்கிறாங்க, உடைச்சு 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 உடைச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இந்த இடத்துல தான் பாருங்க, இது பூரா வந்து இது மனிதன் வந்து செதுக்கிறதுக்கான சான்று.
ம்
இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, வேலின் அடையாளம் ஒண்ணு இருக்கு பாருங்க.
ம்
இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, வேலினுடைய அடையாளம் இருக்கா?
ஆ ஆ
வேலோட அடையாளம் இருக்கு, வேலோட அடையாளம் இருக்கு.
இந்த இந்த
இங்கிட்டு வாங்க, உள்ள வாங்க லேசா. இதுல பாருங்க ஒரு
நல்லா பாருங்க, வேல் நல்லா இந்த கூர்மையா இருக்கு பாருங்க, வே ஈட்டி.
வேலு, வேலோட அடையாளம் சகோதரா.
ஆ ஆ ஆ ம் ஐயோ ரொம்ப கத்து தலைவா.
இன்னொரு விஷயம் கேளுங்க, இந்த பக்கம் பாருங்க, இது இது உடைஞ்சிருக்கதா இல்ல
அது வவால் வவால்.
ஆ ஆ ஆ
உள்ள போவான் இந்த இருங்க. இதுல பாருங்க, அங்க இந்த இதுல ஒரு சூலாயத்தோட அடையாளம் வந்து உடைஞ்சிருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப சூலாயுதம்னாலே நெல்லையப்பர் கோயிலுக்கான அந்த வாழ்வியல் வந்து இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். நெல்லையப்பர் கோயிலுக்கு ஒரு பாதை தான் சொல்லியிருக்காங்க முன்னாலே. இது கிளவி ஓட இப்படி கூடி கிளவி நெல்லையப்பர்
முன்னாடி உங்க சரி, உங்களுக்கு தெரிஞ்சு செவிவழி செய்தி என்ன சொன்னாங்க? நெல்லையப்பர் கோயிலுக்கும் இந்த
பெரிய பெரிய பாதை கிளவியோட வழியாக அப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்வியல்.
பாதை இருக்குங்கிறாங்க. இது ஏற்கனவே மேல வரைக்கும் இந்த ஓட்ட அவ்வளோ அடையத்தையும் செஞ்சிருக்கு. ஏன்னா இங்க ஆள் புழக்கம் இல்லையில சகோதரா.
ஆமாம்.
வெளியில இருக்க கல்லெல்லாம் கொண்டு வந்து இதை போட்டு இதுல கீழே ஒரு படி இருந்திருக்கணும்.
ம் ம் ம்
புரிஞ்சுட்டீங்களா? இது வந்து செதுக்குனதுக்கான சான்று என்ன இங்க பாருங்க.
ம் ம்
இந்த குகை வந்து மனிதன் உருவாக்கப்பட்டதுக்கான சான்று இதுதான்.
ம் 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 ம்
புரிஞ்சுட்டீங்களா? இந்த வரலாற்று எச்சம் இருக்கா? இது போகும்பொழுது முருக வழிபாட்டின் அடையாளமா சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்
முருக வழிபாட்டின் அடையாளமா சொல்லப்படுது. அதற்கு பிறகு சூலாயுதம், அதாவது திருநெல்வேலிக்கு வந்து சூலாயுதம் வைணவ சைவத்தினுடைய அடையாளம், வைணவத்தினுடைய அடையாளம் சங்கு.
சூலாயுதம் வேலிக்கு வேலிக்கு போடுற அந்த இது. ம் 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 ம்
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இது வந்து அவங்க சொல்ற மாதிரி செவிவழி செய்தி வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு போறதுக்கான மன்னர்களுடைய மறைமுக தடமாத்த இதை பார்க்கிறோம்.
ம் ம் அப்படி அப்படி
புரிஞ்சுட்டீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் உடைச்சி உள்ள எடுத்துருக்கு பார்த்தீங்களா?
ம்.
இந்த குகை வந்து செதுக்கப்பட்டது.
ஆனால் நெல்லையப்பர் கோயில
ம்.
இது இயல்பான குகை அல்ல, செதுக்கப்பட்டதுக்கான சான்று இருக்கு. அது இந்த இடத்துல வந்து நான் மூலம் வந்து பதிவு பார்த்தோம். புரிஞ்சுட்டீங்களா?
இந்த நெல்லையப்பர் கோயில் இன்னொரு பாதை சுரங்க பாதை திறக்காம இருக்கு.
ம். ஆ ஆ
அது எந்த பாதையில எந்த படி வருதுங்கிற ஒரு கருத்து ஆ பாதை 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 அது வந்து இந்த வழி பாதையாகவும் இருந்திருக்கலாம்.
அங்கே ஒரு ப குகை இருக்குது. ஆ ஆ சொன்னாங்க, பாதை இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. ஆ இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். ம் சகோதரா, இது முழுக்க முழுக்க செதுக்கப்பட்டது சகோதரா.
ம்.
இந்த பார்த்துக்குங்க, இது எல்லாமே செதுக்கப்பட்டது, இயல்பாகவே ஏற்பட்ட குகை அல்ல, உருவாக்கப்பட்டது.
ம். இது மன்னர்கள் உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்றீங்களா? அவங்களோட பாதுகாப்புக்காக பண்ணியிருக்கலாம்ன்றீங்க.
உருவாக்கப்பட்ட பாதுகாப்பாக பண்ணியிருக்கலாம்.
ஆ.
செய்தி வந்து அந்த நெல்லையப்பர் கோயிலுக்கும் இந்த மலைக்குமான ஒரு தொடர்பு, ஒரு மறைமுக பாதை ஒன்று இருக்குது அப்படிங்கிறத சொல்லப்படுது.
ம். ம்.
அதுதான் சரி.
இது கார் கொண்டு வந்து இப்படி இறங்கிக்கலாம், இப்படி இறங்கிக்கலாம். இங்க வழி கார் வந்து
இங்கே வாங்க சொல்கிறேன். இந்த பாருங்க, இது இது செதுக்குனதுக்கான அடையாளம். பக்கத்தில் வந்து எடுங்க சொல்கிறேன், பக்கத்தில் வந்துடுங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த குகை செதுக்குனதுக்கான அடையாளம் இருக்கா? இந்த கோடெல்லாம் இயற்கையாகவே அப்படி அமையாது.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
நல்லா பக்கத்தில் எடுத்துங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
ம் ஒளி வச்சு அடிச்சு தான் எடுத்துருக்குறாங்க.
உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கு. ம்.
இதை வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த அடையாளத்தை பார்த்துக்கிட்டீங்களா? இது வந்து முருகனுடைய அடையாளமாக சொல்லப்படுகிறது.
ம்.
இதுலேயும் வந்து சூலாயுதம் இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
ம் இது எல்லாமே செதுக்குனது. இந்த பாருங்க, இந்த அடையாளம் முழுக்காது உடைச்சது இந்த குகை உருவாக்கப்பட்டிருக்கு.
ஒரு பொந்து மாதிரி இருக்கு. அப்படியே அதை வந்து ஏற்ப வழித்தடமா ஏற்படுத்தி.
வழித்தடம் வழித்தடம். இதை பாருங்களேன், ஒரு பெரிய உருண்டை கல்லை வந்து செதுக்கி உள்ள இருந்து இந்த பாதை போயிருக்கு.
ம்.
இது இயல்பாகவே அமைஞ்சதில்லை.
ம்.
அப்படி இருந்து அண்ணன் கூட ஒரே ஒரு போட்டோ எடுக்கணுமா?
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அண்ணன் கூட ஒரு போட்டோ.
என்னைய மட்டும் கேமரால காட்டாதீங்க.
ஆனா பெரியவர் வந்து இவரு.
ஏ உள்ளே வச்சு காமிச்சாச்சிடும். ம்
என்னைய கேமரால காட்டாதீங்க.
இந்த மேலே வந்து முத வந்து ஒரு பாறை இது மாதிரி தான் இருக்கும். அது கீழே சரிஞ்சிட்டு
இது செதுக்கி இருக்கு, ஒளி வச்சு செதுக்கி இந்த பாதை போடப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்லை அது வந்து ஆனால் நமக்கு விவரம்
இது இயற்கையாகவே.